இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் அழகான ஒரு நாடகத்தை பார்த்துட்டோம். இதுவரைக்கும் பல நேரங்களில் பல விதமான செயல்களை எல்லாம் நாம் பார்க்கின்ற வேளையில் இன்னைக்கு வந்து மனிதர்களுள்ள அன்பு எவ்வாறு இருக்கிறது என்பதை அழகாக அவர்கள் நடித்து காட்டினார்கள். ஒரு சில நேரங்களில் பல மனத்தாங்கல்கள் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்கும். இருந்தாலும் ஒருவருக்கு அந்த பொதுவாக வந்து ஒன்று சொல்லுவாங்க, Tom and Jerry. Tom and ஜெரியை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எப்போதும் சண்டை போட்டுகிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒன்றை விட்டு இன்னொன்று இருக்காது. அதே போன்று தான் மனிதர்களும் பல நேரங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்முடைய குடும்பங்களில் இருக்கும், நம்ம வீட்டில் இருக்கும். ஆனாலும் அந்த குடும்பம் உடையாத அளவிற்கு நாம் பார்த்து கொண்டால் அந்த டாம் அண்ட் ஜெரி எவ்வளவு சண்டை போட்டாலும் ஒன்றாக அவர்கள் நல்லா ஓடி சாடி விளையாடிட்டே இருப்பாங்க. அதே போன்றுதான் நம்முடைய குடும்பங்களிலும் அன்பானது நிலைத்திருக்க வேண்டும் என்பதை அழகாக அவர்கள் இந்த நாடகத்தின் மூலமாக நாம் நம்முடைய அன்பை எவ்வாறு மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும், எந்த நேரத்தில் காட்ட வேண்டும், எப்படியெல்லாம் காட்ட வேண்டும் என்பதை அவர்கள் அழகாக நடித்து காட்டியிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் கடவுள் நம்மீது எவ்வாறு அன்பு கொண்டுள்ளார் என்பதை பற்றி தான் இன்று சிந்திக்க நம்மை அழைக்கின்றது. கடவுளுடைய எண்ணங்களும் வழிமுறைகளும் எப்போதுமே வித்தியாசமாகத்தான் இருக்கும். அது நம்முடைய அறிவுக்கு எட்டாத ஒன்றாக இருக்கிறது. என பல நேரங்களில் நாம் பார்க்கலாம், கடவுளுடைய அன்பை வந்து கடவுள் எவ்வாறு வெளிப்படுத்துகிறார் என்றால், மனிதன் தாழ்ந்தது என எதை நினைக்கிறானோ அதையே உயர்த்தி காட்டுவார். மனிதன் எது தாழ்ந்தது என்று நினைக்கிறானோ அதையே கடவுள் உயர்த்தி காட்டுவார். அதுதான் கடவுளுடைய அன்பு. அதைத்தான் நாம் இன்று நற்செய்தியின் மூலமாக கேட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்றைய மைய சிந்தனையும் அதாகத்தான் இருக்கிறது. கடவுள் தன்னால் படைக்கப்பட்ட அந்த மனித இனம் அடிமைப்பட்டு கிடந்த அந்த ஒரு நேரத்தில் தன்னுடைய மகனை இவர்களுக்கு நான் கொடுப்பேன் என்று சொன்னவர், நான் என் மகனை அனுப்பி உங்களை வழி நடத்துவேன், உங்களுக்கு மெஸ்ஸியாவை கொடுப்பேன் என்று கடவுள் சொன்னார். அவருடைய அன்பை வெளிப்படுத்தும் விதமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வுலகிற்கு வருகிறார். ஆனா அவருடைய வந்த விதம் எப்படி இருக்கிறது? ஏன்னா எல்லா இஸ்ராயல் மக்களும் அவர்கள் எதிர்பார்த்தது, அந்த அங்கிருந்த எல்லா மக்களுமே எதிர்பார்த்தது. அப்போ வந்து இயேசு பிறக்கு அந்த நேரம் அகுஸ்துஸ் சீசர் தான் அந்த ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அப்ப எல்லா மக்களும் நினைச்சார்கள், இவர் ஒரு அரசரை போன்று வருவார், ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவார், மக்களிடையே இருக்கின்ற அடிமை தலைகளை அகற்றுவார் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கடவுள் தேர்ந்தெடுத்தது எந்த வழி? எல்லா மக்களும் எந்த வழியில எதிர்பார்த்தார்கள்? எந்த வழியில எதிர்பார்த்தார்கள்? ஒரு அரச குலத்திலிருந்து வருவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் கடவுள் எங்கேருந்து வந்தாரு? எதுவுமே இல்லாத ஒரு மாட்டுக்கொட்டாய். அதுவும் அவர் எங்கே பிறந்தார்? எருசலேமில் பிறக்கல, அது ஒரு பெரிய சிட்டி, அங்க பிறக்கல. மாறாக அவர் தேர்ந்தெடுத்த இடம் எங்க? கலிலேயாவில் உள்ள நாசரேத் ஊரில் உள்ள ஒரு பெத்லஹேம் என்ற அந்த ஒரு ஊரு. அந்த ஊரை பத்தி எதுவுமே தெரியாது. பெத்லஹேம்ல என்ன இருக்கு ஏது இருக்கு எதுவுமே தெரியாது. ஒன்றுமே இல்லாத இடத்திலிருந்து கடவுள் மீட்பரை தோன்ற செய்தார். ஒன்றுமே இல்லாத இடத்திலிருந்து அவரை தோன்ற செய்கின்றார். பெரிய மா மாட மாளிகையில் அவரை கொண்டு வரவில்லை. மாறாக ஒரு மாட்டுக்கொட்டாயிலே தன்னுடைய மகன் பிறக்க வேண்டும் என்பது கடவுளுடைய திருவுள்ளம். அதன் மூலமாக மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பது அவருடைய இது. அதே போன்று அவர் தேர்ந்தெடுத்தவர்கள் அரசு குடும்பத்தில்னா ஒரு பெரிய அரசியிடம் இருந்து பிறந்தவர் கிடையாது. யார்கிட்ட இருந்து பிறந்தாரு? யார் மூலமா பிறந்தாரு? எல்லாம் அமைதியா இருக்கீங்க. யார்கிட்ட இருந்து பிறந்தார் அவரு? யார் மூலமாக? மரியான்னு சொல்றதுக்கு இவ்வளவு தயக்கம். எல்லாரும் டவுட்ல இருக்கீங்க போல, தாமஸ் மாதிரி. மரியாவா இல்லது வேற யாரா, அவங்கள தான் எதிர்பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மாட மாளிகைன்னு சொல்லும்போது அரசி தானே இருப்பாங்க. அந்த அரசியிடமிருந்து பிறந்த ஒரு இளவரசராக அவர் வர வேண்டும். ஆனால் அவர் பிறந்தது எந்த ஒரு பின்புலமுமே ரொம்ப இல்லாத ஒரு ஏழை பெண்ணின் வயிற்றிலிருந்து வருகிறார்.
அதான் சொன்னேன்ல முதல்ல, மனிதன் எது தாழ்ந்தது என்று நினைக்கிறானோ அதை கடவுள் உயர்த்துகின்றார். அதன் மூலமாகத்தான் கடவுள் எல்லாரையும் அன்பு செய்கிறார். பல நேரங்களில் வந்து நாம் பார்ப்போம், உலகம் மடமை என கருதியதை கடவுள் தெரிந்து கொள்ளுகின்றார். கடவுள் அவருடைய பணிக்காக தேர்ந்தெடுத்தவர்கள், அவர்களை நாம பார்ப்போம். கடவுள் தன்னுடைய பணிக்காக தேர்ந்தெடுத்த அந்த மக்களுடைய இதை நாம் பார்க்கின்ற போது, அவருடைய பின்புலங்களை எல்லாம் பார்க்கின்ற போது, அவருடைய வாழ்க்கைகளை எல்லாம் பார்க்கின்ற போது, அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்களை போன்று இருந்தவர்கள். ஆபிரகாம் யாரு? விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். எப்ப கடவுள் அவரை தேர்ந்தெடுக்கின்றார்? வயது முதிர்ந்த நேரத்தில் வந்து அவரை தேர்ந்தெடுக்கின்றார். வயது முதிர்ந்தவங்களால் ஏதாவது செய்ய முடியுமா? நம்ம வீட்டில எல்லாம் கொஞ்சம் வயசாயிட்டானா ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கும்போது வந்து சொல்லுவாங்க, நீங்கள் இதை பண்ணுங்க, நீரும் போய் உன் வேலையை பார்த்துட்டு போவோம், உங்கள் பேச்செல்லாம் எடுபடாது, உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்கள் போய் உட்காருங்க, நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம்னு சொல்லிட்டு நாம் ஒதுக்கி விடுவோம். ரொம்ப வயசாயிருச்சுன்னா வீட்டில் வந்து அப்படியே ஒரு அடியாக அப்படியே ஒதுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடவுள் அவர்களை தேர்ந்தெடுக்கின்றார். நாம் எதை ஒதுக்குகின்றோமோ அதை கடவுள் தேர்ந்தெடுத்து அதை மேன்மேலும் உயர்த்துகின்றார். மோய்சன் மோய்சன் என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு மோய்சன்? மோய்சனை தேர்ந்தெடுத்தாரா இல்லையா? இஸ்ராயல் மக்களை பார்வோனுடைய அடிமை தளத்திலிருந்து அவரை மீட்க வேண்டும். அப்போ அவரை தேர்ந்தெடுக்க, அவர் எந்த மாதிரிப்பட்ட ஆளு? ஆ வாய் பேசாத திக்குவாய், அப்படிதானே? ஒரு திக்குவாய் உள்ளவர். அப்புறம் அவர் ஒரு கொலைகாரன். மோய்சன் வந்து ஒரு கொலைகாரன். ஏன்னா அந்த அடிமை தளத்தில் இருக்கும்போது ஒருத்தர் கொல்லிட்டு தான் ஓடுவார், தப்பி ஓடுவார். ஓடி போய் ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாரு. அப்போ மக்களால் ஒதுக்கப்பட்டவர் அவரு. அவர்களுக்காக பயந்து தன்னுடைய வாழ்க்கைக்காக ஓடுகின்றார். கடவுள் அவரை தேர்ந்தெடுக்கின்றார். என்னுடைய மக்கள் பார்வோனின் அடிமை தளத்திலே இருக்கின்றார்கள், நீ சென்று அவர்களை அழைத்து வா. பாலும் தேனும் வழிந்தோடும் கானான் தேசத்திற்கு நான் அவர்களை அழைத்து செல்வேன் என்று சொன்னவர்.
அவரை தேர்ந்தெடுத்து அவரை அனுப்புகின்றார். அடுத்ததாக தாவீது. தாவீது யாரு? ஒரு ஆடு மேய்க்கின்ற ஒரு மனிதன். கடவுள் ஆடு மேய்ப்பவர்கள்னா யாரு? முதல்ல இடையர்கள். இடையர்கள் வந்து சமுதாயத்திலே ஒடுக்கப்பட்டவர்கள், யாராலும் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் ஒதுக்கப்பட்ட ஒரு குலத்தை சார்ந்தவர்கள். கடவுள் அங்கிருந்து அரசரை வர வைக்கின்றார். இவ்வாறாக கடவுள் தன்னுடைய மக்களுக்காக தன்னுடைய அன்பை பொழியும் விதமாக யார் யாரை வெறுக்கிறார்களோ அதன் மூலமாக அவர்களை உயர்த்துகின்றார். அதே போன்று இன்றைய இந்த நாடகத்தில் பாருங்க, ரெண்டு பேருக்கும் எப்போதுமே சண்டை தான். ரெண்டு பேருக்கும் எப்போதுமே சண்டை தான். ஆனால் கடைசி நேரத்தில் என்ன பண்ணாங்க? ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டார்கள், அன்பு செய்கின்றார்கள், அந்த அன்பை வெளிப்படுத்துகின்றார்கள். அதே போன்றுதான் கடவுளும் நம்மை முழுமையாக அன்பு செய்கின்றார். அதனால்தான் தன்னுடைய மகனை இவ்வுலகிற்கு அனுப்புகின்றார். அதில் இன்றைய நற்செய்தியில நாம் பார்க்கின்றோம், அன்னை மரியாள் கடவுளுடைய சித்தத்திற்கு ஆம் என்று சொல்லி தன்னையே முழுமையாக அர்ப்பணம் செய்கின்றார். பொதுவாக திருமணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டவர்கள் யாருக்கெல்லாம்? அன்னை மரியாளுக்கும் யோசேப்புக்கும் திருமணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டு விட்டது. திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டு ஓராண்டு காலம் அவர்கள் கூடி வாழ மாட்டார்கள். அந்த ஓராண்டு காலம் இருக்கின்ற போது அந்த பெண் ஏதாவது ஒரு வழியில் கருவுற்றிருந்தால் மோசேயின் சட்டப்படி கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். அதுதான் சட்டம். அவங்களுக்கு மனம் ஒப்பந்தம் ஆன பிறகு ஏதாவது அவர்கள் தவறுகள் செய்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். இதுதான் மோசேயினுடைய சட்டம். அன்னை மரியாளுக்கும் அது தெரியும், அப்படிதானே? அன்னை மரியாளுக்கும் அது தெரியும், அந்த ஒரு சட்டம் இருப்பது தெரியும். இருந்தாலும் வானதூதர் வந்து அவரிடம் சொல்லுகின்ற போது எந்த ஒரு கலக்கமுமின்றி அவர் கடவுளுடைய அந்த சித்தத்துக்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணம் செய்கின்றார். அப்ப கடவுள் வந்து தேர்ந்தெடுக்கின்ற அந்த மக்கள் தேர்ந்தெடுத்த பிறகு அவர்கள் தேர்ந்தெடுக்க முன்னாடி அவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி வேணாலும் இருந்து போகுது. ஒருத்தர் வந்து வயசானவராக இருந்தார், ஒருத்தர் வந்து கொலகாரனாக இருந்தார், திக்குவாயனாக இருந்தார், ஒருத்தர் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான், இப்படியாக நிறைய இருந்தது. ஆனால் அவர்கள் கடவுள் தேர்ந்தெடுத்த பிறகு அவருடைய அன்பை அவர்களுக்கு கொடுத்த பிறகு அவருடைய வாழ்க்கை எவ்வாறு மாறுகிறது, அதுதான்.
நம்ம இதை பார்ப்போம், பவுலடியாரை பார்ப்போம். பவுலோட முத பேர் என்ன? சவுல். சவுலா இருக்கும்போது அவர் என்ன பண்ணாரு? கிறிஸ்தவன் எவனா இருந்தாலும் அவர்களை கொல்ல வேண்டும். கிறிஸ்தவனுடைய பெயரை யார் உச்சரித்தாலும் அல்லது நினைத்து பார்த்தால் கூட அவர்களை கொல்ல வேண்டும் என்பதுதான் அவனுடைய இது. ஆனால் கடவுள் அவனை தேர்ந்தெடுக்கின்றார். சவுலை பவுலாக மாற்றுகின்றார். தன்னுடைய அன்பை அவனுக்கு கொடுக்கின்றார். எவன் ஒருவன் கிறிஸ்துவை அழிக்க வேண்டும் என்று சொன்னானோ அவனுக்கே தன்னுடைய அன்பை அவர் பகிர்ந்து கொள்கின்றார். அந்த அன்பை பெற்றுக்கொண்ட சவுல் பவுலாக மாறுகிறான். கடைசியாக கிறிஸ்துவினுடைய சாட்சியாக மாறி தன்னுடைய உயிரையே அவன் தியாகம் செய்கின்றான். அதே போன்றுதான் கடவுள் எல்லா மக்களையும் அன்பு செய்கிறார். அந்த அன்பின் காரணமாகத்தான், அந்த அன்பை அடிப்படையாக கொண்டுதான் தன்னுடைய ஒரே மகனை உலகுக்கு அனுப்புகின்றார் அன்னை மரியாள் வழியாக. அன்னை மரியாள் அதற்காக இது கடவுளுடைய சித்தம் என்றால் நான் அதற்கு துணை நிற்பேன். இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி தன்னையே முழுமையாக அர்ப்பணம் செய்கின்றாள். கடவுள் அவரை உயர்த்துகின்றார். அன்னை மரியாளை கடவுளின் தாயாக அவர் உயர்த்துகின்றார். ஆகவே நாம் அடிமை தளத்தில் இருந்தாலும், நாம் அடிமையான ஒரு இடத்திலே இருந்தாலும் நாம் கடவுள் முன்னிலையில் உயர்த்தப்படுவோம். யார் ஒருவன் நம்மை வெறுக்கிறானோ அவர்கள் முன்பாகவே கடவுள் நம்மை ஒரு நாள் மிகவும் உயர்ந்த ஒரு நிலைக்கு அவர் நம்மை எடுத்து செல்வார். ஆகவே நாம் கடவுளை அன்பு செய்வது போல நம்மோடு இருக்கின்ற மற்ற மனிதர்களையும் நாம் அன்பு செய்ய வேண்டும். அந்த அன்பை மையமாக வைத்து இன்று நாம் கொண்டாடுகின்ற இந்த கொண்டாட்டமானது நம்முடைய வாழ்வு முழுவதும் இந்த அன்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் நிறைந்த ஒன்றாக இருக்க இத்திருப்பலிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமீன்.